ஆந்திர சட்டசபை தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்திருக்கு. சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவர் எடுத்த சபதத்தை வந்து நிறைவேற்றிருக்காருன்னு தான் சொல்லணும். அதாவது மீண்டும் முதல்வரானதுக்கு பிறகுதான் அவையில் கால் வைப்பேன் அப்படின்னு சொல்லி சபதம் போட்டார். அந்த சபதத்தை வந்து இப்போ நிறைவேற்றி காமிச்சிருக்காரு இந்த ஒரு மிகப்பெரிய வெற்றியின் மூலமாக. அதாவது தொடக்கம் முதலே ஆந்திராவில் பல்வேறு தொகுதிகள்லையும் தெலுங்கு தேசம் கட்சி முன்னிலையில் இருந்த நிலையில் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை வந்து தெலுங்கு தேசம் வந்து பதிவு செஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் ஏற்கனவே என்டிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா அங்கே பேசுகிற போது சந்திரபாபு நாயுடு அவர்கள் எந்த அளவுக்கு ஹைதராபாத்தை வந்து வளர்ச்சி பாதையில் கொண்டு போயிருக்காரு, அவரால் எந்த அளவுக்கு அது வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் பேசினார் பயங்கரமாக. அப்போ வந்து ஒய்எஸ்ஆர் கட்சியை சேர்ந்த நடிகை ரோஜா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக rajinikanth அவர்களை விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாங்க சில பேட்டிகளில். அந்த கட்சியை சேர்ந்தவங்களும் நிறையா பேர் கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாங்க. அதுக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் கண்டனம் தெரிவித்து ட்வீட்டே போட்டாங்க. அதை கூட நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம். Strongly condemn the demeaning and derogatory comments made by YSRCP leaders against the legendary superstar rajinikanth அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் எப்படிப்பட்டவர், epitome of honesty, integrity, humility, Rajinikanth has a heart of gold and is much loved by all in India and across the globe அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து இப்படி ஒரு டிராகேட்டிவான வேர்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்தி அப்படிப்பட்ட மனிதரை விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் கடுமையாக கண்டிக்கிறேன், கடுமையான கண்டனத்தை நான் அதுக்கு தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு அவர்களே வந்து அப்போது ட்வீட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப தரம் தாழ்ந்த விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க ரஜினி அவர்களுக்கு எதிராக ஒய்எஸ்ஆர் கட்சியை சேர்ந்தவங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டார் சொன்னபடியே சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவர் வந்து ஒரு கிங் அப்படிங்கிறத இப்போ நிரூபிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையை, ஒரு சரித்திர வெற்றியை பெற்றிருக்கிறதன் மூலமாக. சரி, இன்னொரு பக்கம் ரஜினி அவர்களை அப்படிலாம் பேசின ரோஜா அவர்களுடைய நிலைமை என்ன இந்த தேர்தலில் அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆந்திராவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஜா அவர்கள் அவங்க போட்டியிட்ட நகரி தொகுதி அங்கே வந்து டெபாசிட் இழந்து ஒரு கடுமையான ஒரு தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. டெபாசிட் கூட அவர்களுக்கு வந்து கிடைக்கல. இதுதான் வந்து அவங்களுடைய நிலைமை. ரஜினி அவர்களை விமர்சனம் பண்ணக்கூடியவங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது இதுதான். அது மட்டும் இல்லாமல் சந்திரபாபு நாயுடு அவர்களை பற்றி ரஜினி அவர்கள் பேசின பேச்சு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பூஸ்டப்பாக அமைஞ்சிச்சு சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு அங்கே ஆந்திரா முழுக்க. ஆனால் இப்போ அதே ரஜினி அவர்களை தரம் தாழ்ந்து விமர்சித்த ரோஜா அவர்களுடைய நிலைமை இப்படி ஒரு கடுமையான ஒரு தோல்வியில் வந்து முடிஞ்சிருக்கு. எதுக்கு தேவையில்லாமல் ஒரு நல்ல மனிதரை எதுக்கு விமர்சனம் பண்ணி இது மாதிரியான விஷயங்களை எதுக்காக சந்திக்கணும் அப்படிங்கிறத பல பேர் இப்போ சமூக வலைதளங்கள்லையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு வரலாற்று ஹிஸ்டாரிக்கல் சக்ஸஸை வந்து பதிவு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுனால பல பேரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க சமூக வலைதளங்களில். நீங்கள் இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.